ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து new year அன்னைக்கு முன்னாடி நாள் வந்து எடுத்த வீடியோ. அன்றைக்கி வந்து ஒரு 11 மணி இருக்கும். சாப்பிட்டுட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு வெளியே வாசல்லாம் பெருக்கி கோலம் போட்டுட்டு உள்ளே வந்து பூஜை ரூமுக்கு வந்து விளக்கெல்லாம் க்ளீன் பண்ணி பொட்டெல்லாம் அலங்காரம் பண்ணிட்டு தான் வெளியே வந்து வாசல் பெருக்க போனேன். எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுட்டு கரெக்டாக ஷார்ப்பாக வந்து 12 மணிக்கு விளக்கு ஏற்றிடணுன்ட்டு இருந்தோம். அதே மாதிரி எல்லா வேலையுமே முடிச்சுட்டு ஷார்ப்பாக ஹாப்பி new year வந்து சொல்லிவிட்டு விளக்கு ஏற்ற ஆரம்பிச்சிட்டேன். சும்மா எனக்கு தெரிஞ்ச குட்டி ஸ்லோகம் எல்லாம் முடிச்சுட்டு எனக்கு தெரிஞ்ச மாதிரி எல்லோரும் நல்லாயிருக்கும்னு சொல்லி வேண்டிட்டு எல்லாருக்கும் ஹாப்பி new year சொல்லிவிட்டு கை கொடுத்துட்டு கம்ப்யூட்டர் சாம்பிராணி எல்லாம் காமிச்சிட்டு, ஏன்னா அந்நேரத்துக்கு வந்து நம்ம பிரசாதம் எதுவும் செய்யலை. அதனால் காலையில் வந்து பாயாசம் ஏதாவது செஞ்சு கும்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு அதனால் சிம்பிளாக முடிச்சாச்சு. வெறும் விளக்கு மட்டும் பூ போட்டு விளக்கு ஏற்றிட்டு கற்பூரம்லாம் காமிச்சிட்டு ஸ்லோகம்லாம் படித்து முடிச்சுட்டு நான் பசங்க எல்லாருமே சாமி கும்பிட்டுட்டு போய் தூங்க போயாச்சு. ஏன்னா மறுநாள் வந்து வேலை இருக்குது, நான் வேலைக்கு போகணும். அதனால் பசங்களுக்கு லீவு ஸ்கூலு, நம்ம கண்டிப்பாக வேலைக்கு போகணும். அதனால் காலையில் எந்திரிக்கிற வேலை இருக்குது. நம்ம தூங்கும்போதே 1 மணி ஆயிடுச்சு. அப்புறம் காலையில் எந்திரிச்சு சாப்பாடு வச்சுருக்கேன் ஒரு சைடில், ஒரு சைடு பால் அடுப்பில் வச்சுருக்கேன். பால் கொதிச்சிருச்சு. காஃபி குடிச்சிட்டேன்னா அடுத்த வேலை ஸ்டார்ட் பண்ணிடலான்னு சொல்லிவிட்டு பருப்பு வந்து ஊற வச்சுட்டேன். அது ஊற வச்சோன்னா கொஞ்சம் சீக்கிரமாக வேகும். அதனால பருப்பு வந்து க்ளோஸ் பண்ணி வச்சாச்சு. சரி, சைடில் வந்து நம்ம காஃபி குடிச்சிட்டோன்னா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக வந்து new year அன்றைக்கி வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலான்னு சொல்லிவிட்டு, ஏன்னா நம்ம காலையிலே குளிச்சிட்டோம், அந்த வேலையெல்லாம் முடிஞ்சுது. காஃபி குடிச்சிட்டு நம்ம அடுத்த வேலையை அடுத்தடுத்து நம்மளுக்கு வேலை கரெக்டாக இருக்கும். ஏன்னா இன்றைக்கி வேலைக்கு போகணும், நம்மளுக்கு லீவ் கிடையாது. அதனால் பசங்க யாரும் எந்திரிக்கலை. நம்ம காஃபி குடிச்சிட்டு காலைல டிஃபனுக்கு வந்து மாவு போடலை, அதனால் பொங்கல் தான் பிளான் பண்ணியிருக்கேன். ஒரு சைடில் அடுப்பில் சாப்பாடு இருக்குது, பருப்பு எல்லாமே கொதிச்சிருச்சு. இந்த சைடு வந்து காலிஃப்ளவர் கொதிக்க வச்சு எடுத்திருக்கேன். காலிஃப்ளவர் இந்த கறி தொக்கு மாதிரி தான் செய்கிறோம். எல்லா வேலையும் முடிச்சுட்டு வேலை கிளம்பணும். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.